நமக. முருகாசரணம். லிங்காஷ்டகம் பிரதோஷ தினமன்று பாராயணம் செய்ய மிக சிறப்பு. பிறவாமை அருள்வாய் பிரதோஷ நாயகா. தமிழ் பாடல் வரிகள். பிரம்ம முராரியர் போற்றிடும் லிங்கம் சிறிதும் களங்கமில்லா சிவலிங்கம் பிறவியின் துயரை போக்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். தேவரும் முனிவரும் போற்றிடும் லிங்கம் காமனை எரித்த கருணாகர லிங்கம் ராவணன் உள்ளம் விளங்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். வாசம் அனைத்தையும் பூசிய லிங்கம் வளர் அறிவாகிய காரணலிங்கம் சித்த சுராசுரர் போற்றிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். பொன்மணி சூடி சுடர்ந்திடும் லிங்கம் தன்னிடை நாகம் அணிந்திடும் லிங்கம் தக்ஷனின் யாகம் வீழ்த்திய லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். குங்குமம் சந்தனம் பூசிய லிங்கம் பங்கஜ மாலையை சூடிய லிங்கம் தொங்கிய வினைகள் போக்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். தேவகணங்களின் அர்ச்சனை லிங்கம் தேடிடும் பக்தியில் ஊறிடும் லிங்கம் சூரியன் கோடி சுடர்விடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். எட்டு தலத்தினுள் எழுந்திடும் லிங்கம் எல்லாம் ஆகிய காரணலிங்கம் எட்டு தரித்திரம் நீக்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். தேவரின் உருவில் பூஜிக்கும் லிங்கம் தேவ வனமலரை ஏற்றிடும் லிங்கம் பரமநாதனாய் பரவிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். லிங்காஷ்டகம் இதனை தினமும் சிவசன்னதியில் சொல்லுவோர் சிவலோக காட்சியுடன் சிவனருள் கொள்வார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. நன்றி.